Hi guys, இது உங்கள் தாரி
ஆரிஃபா.
சேக் வியூ.
ஓகே, இந்த மினி பிளாக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க தமிழ்ஸில் என்ன. ஸோ நாங்களும் சொல்கிறோம், நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த முக்கியமான ஒரு நிகழ்வுகள், சரிங்களா? அது ஒரு சொல்ல போகிறோம், ஒரு பேட் மெமரிஸ். ஓகே, என்ன ஆரிஃபா?
ம்.
தென் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நம்ம என்ன உறுதிமொழி எடுக்க போகிறோம் அதையும் சொல்ல போகிறோம். என்ன ஆரிஃபா, என்ன ஷேக் ப்ரோ?
ம்.
கண்டிப்பாக.
ஓகே, அதை பற்றி ஒரு சின்ன ஒரு மினி பிளாக் தான் இது. ஓகே இல்லை?
சரி, என்ன சொல்ல போறேன்?
ஃபர்ஸ்ட் யார் சொல்ல போகிறா, ஆரிஃபாவா இல்லை ஷேக்கா?
ஃபர்ஸ்ட்டு நீங்க தான் சொல்ல போறீங்க.
யாரு ஃபர்ஸ்ட்?
நீங்க தான்.
நான் வேண்டாம், ஃபர்ஸ்ட் இங்கே வரட்டுமா இல்லை இங்கே வரட்டும்?
ஃபர்ஸ்ட் நடுவில் தான் வரட்டும், ஒன்றுக்கு சென்டர் வந்து
அப்படிலாம் கிடையாது. இங்கே ஒன்று இங்கே வரணும் இல்லை இங்கே வந்து வரணும்.
நீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை, ஏதாவது ஒரு ஒரு வழி. ஆரிஃபா உன் சைடா இல்லை ஷேக் ப்ரோ உங்க சைடா?
அக்கா தான் வரும் இப்போ ஃபர்ஸ்ட்.
இல்ல, நீங்க தான் ஃபர்ஸ்ட்டு.
சரி, ஓகே. லேடிஸ் தான் எப்போதும் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க.
அப்ப பிரச்சனை இல்ல. இந்த விஷயத்துல அப்படி கிடையாது.
சரி, ஓகே கேஸ், ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ஷேக் வியூஸ் வந்து சொல்ல போறாரு. ப்ரோ சொல்லுங்க.
ஏண்டா இப்படி பண்ணிட்டான் அப்பா?
கொடுத்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து உங்களுக்கு நடந்த ஒரு பேட் மெமோரிஸ் என்ன இருக்கு?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த மெமரிஸ், மறக்க முடியாத மெமரிஸ் பார்த்தீங்கன்னா வந்து துபாய் வந்து துபாயில் வந்து வந்துட்டு ஒர்க் ஜாயின் பண்ணேன்.
ம்.
லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி நேமும் சொல்ல விரும்பலை, சொன்னால் சம்திங் ப்ராப்ளம் வரும், நான் அப்புறம் சொல்கிறேன், ஓகேவா?
ம். ம்.
வந்துட்டு one month two month work பண்ணேன் கம்பெனியில் வந்து நல்லா டெய்லி ட்ராவல் எதுவுமே சேலரி எதுவுமே கொடுக்கல. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் லெட்டர் வந்து வாங்கிடணும். நான் பண்ண ஒரு மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபர் லெட்டர் வாங்கலை. வாங்கியிருந்தா நான் ஏதாவது பேசியிருக்கலாம். துபாயை பொறுத்தளவில் வந்து ஒர்க் ஜாயின் பண்ணும்போது offer letter must. Offer letter miss பண்ணினா நம்ம எதுவும் பேச முடியாது. நான் வந்து ஆஃபர் லெட்டர் விட்டுட்டேன். கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வந்து தர தரேன் தர தரேன்னு சொல்லி என்னை வந்து ஒன் டைம் ஃபுல்லாக வந்து ஏமாற்றிட்டேன். ஃபுல்லாக வந்து
ஒன் மந்த் அப்படியே எக்ஸ்டென்ஷன்.
ஒன் மந்த்து ஒன் மந்த்து நீங்கள் வேலை பார்த்து காசு கிடைக்கல உங்களுக்கு.
ஒன் மந்த்து அப்படியே ஃபுல்லாக போயிருக்கு, காசு எதுவுமே கிடைக்கல. அது வந்து எதுவுமே முடியல. நான் ஃபுட்டு கொடுக்க முடியாது, ட்ராவலுக்கு காசு போட்டு ரூமுக்கு கொடுக்கணும், எதுவுமே
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும். உயிர் பிச்சை கேட்க விட்டான் பரமா.
செம்ம லாக் ஆகிட்டேன். நானும் அந்த கம்பெனிக்கு வந்து ஃபோன் அடிச்சு கேட்க மெசேஜ் பண்ணுறேன், எந்த ரிப்ளையும் இன்ன வரைக்கும் தர தரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து லைஃப்பில் மறக்கவே முடியாது. அது
ம்.
ஆமா, அவன் ரொம்ப சஃபர் பண்ணான் அந்த டைம்ல.
ஒன்று.
ஒன் மந்த் ரொம்ப சஃபர் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு தான் போயிட்டு இருந்தான் வேலைக்கு.
ம் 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 ம்.
இல்ல,
எவன்டாவே?
கண்டிப்பாக
ஸோ அந்த ஒரு பேட் மெமரிஸ் உங்களுக்கு.
பேட் மெமரிஸ், அது ரொம்ப பேட் மெமரிஸ். ஆக்சுவலி வந்து ஊர்ல இருந்தா கூட நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாதுல்ல.
ம்.
ஃபேமிலியோட அது அப்படியே போயிட்டு இருக்கும். இப்போ தனியாக இருக்கும்போது வந்து ரொம்ப சஃபர் ஆகிட்டான் அந்த டேஸ் வந்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு மென்டலி ஷேக் வந்து ரொம்ப டிஸ்டர்ப்
ம். Disturb ஆகிட்டீங்க.
ரொம்ப இது
ஆகிட்டு.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
நான் மட்டும் இல்லை, நிறைய பீப்புள்ஸ் வந்து ஒரு இது ஞாபகம் வச்சுக்கோங்க, துபாய் வந்துட்டு நீ ஒரு ஜாயின் பண்ணால் ஆஃபர் லெட்டர் மஸ்ட்டு.
இருந்தாங்க.
ஏன்னா இது என்னால் உங்களுக்கு தெரியப்படுத்துங்க இந்த வீடியோவில் வந்து, அவ்வளோதான் மேட்ரு. நிறைய பேர் என்னைய மாதிரி வந்து நான் வீடியோ சொல்கிறேன், நிறைய பேர் வந்து மனசுக்குள்ளேயே வச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்ல முடியாமல் சொன்னால் ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு இது ஒரு வீடியோ நீ பார்க்கவும் ஜஸ்ட்டு ஒன்றே வச்சுக்கோங்க, அவ்வளோதான் மேட்ரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ்.
ஓகே ஷேக்கு.
ஓகே, அண்ட் என்ன நீங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, இது நல்ல என்ன உங்க ஹாப்பினஸ் மூமெண்ட்னா என்னது அது சொல்லுங்க.
ம் ஹாப்பி என்ன இருந்துச்சு உங்களுக்கு? உங்கள் லவ் அந்த மாதிரி ஏதாச்சும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா இருக்கு. ஏன்
ஆமா, உன் பேர் என்ன?
அதான் பொண்ணு தாயின்னு சொன்னாங்கல்ல.
டேய், நான் பேயோட பேரை கேட்டேன்டா, பேப்பல கொஞ்சம் சும்மாறா.
சரி, ரெண்டாயிரத்து லவ் சொல்ல முடியாது நீ.
அப்படிலாம் எதுவும் இல்லை, சொல்ல முடியாது. இருக்கு அப்புறம். ஓகே,
அதான் பொண்ணு தாயின்னு சொன்னாங்கல்ல.
டேய்.
ரைட்டு,
சரி, ஓகே. அவன் சொல்ல முடியாது, இருக்கு அப்புறம். ஓகே, இருந்துச்சா ஓகே. அம்மா பார்த்துக்கோங்கம்மா, அப்பா பார்த்துக்கோங்க.
லவ் இருக்கு.
சரி, இல்லை தவிர்க்க தவிர்க்கப்படாது.
இந்த கொஸ்டின் தவிர்க்கப்படும். ஓகே, கட் பண்ணிருங்க.
இது வந்து ரன்னிங் தான் இருக்கும் ஃபுல்லாக. அவன் சொல்லுங்க
உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து படிக்க வச்சு கடனை உடனே வாங்கி கடை வச்சு கொடுத்த இந்த அப்பா உனக்கு தெரியல.
அடுத்து.
அப்படிலாம் இல்லை கைஸ், இதில் வந்து அப்ப நம்ம போய் ஓகேவா?
சரி, லவ் கிடையாது, தெரியும் உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக. சரி, ஓகே ஓகே, ஹாப்பி தானே?
ஷேக் நல்ல பையன், லவ் கிடையாது, எதுவும் கிடையாது, கெட்ட ஹேபிட் கிடையாது.
நல்ல பையன் தான். ஆமாம், லவ் லவ் பண்ணால் கெட்ட பையங்களா அப்படின்னா?
அப்படி இல்லப்பா, இல்ல எந்த ஒரு கெ- கெட்ட ஹேபிட்ஸ் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை.
லவ் பண்ணால் கெட்ட பையன், லவ் பண்ணால் கெட்ட பையங்களா சொல்கிறாங்க. அது
யார்
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே. போடுற.
யார் சொன்ன அப்படியாடா?
இப்போ சொன்னது காரணம் தானே.
இல்லையே, சொல்லலையே அக்கா, சொல்லவே இல்லை அப்படிலாம்
நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே.
ஓ டிங் ஜால்ராவா?
சொல்லவே இல்லையே.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
சரி, ஓகே. அந்த
நல்ல பையன், வல்லவன், நல்லவன், வல்லவன், நல்ல பொண்ணு இருந்தா பாருங்க.
அப்படி சொல்லுங்க. மேட்ரு புரியல அக்கா வந்து நோட் பண்றா.
அவங்க வா வீட்லயே அவங்க
அவங்க அத்தா செருப்பா ஓடிடுவாங்க அடிக்கிறது உங்களை.
ஆமா, அவங்க வாப்பா அம்மா பார்த்தா என்ன கழுவி கழுவி ஊத்துவாங்க.
இல்ல என்ன ரெண்டு பேரும் எனக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கல மேட்ரு முடியல.
ஆமா, மறுபடியும் இல்லை அந்த மாதிரி.
ஆமா. ம்.
உங்களோட ஹாப்பினஸ் என்ன இருந்துச்சு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மார்க்கெட் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிடைச்ச ஒரு உறவு மாதிரி
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
ம் மாஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக. ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டத்தில் ஃபீல்டில் இருந்து எதுவுமே பண்ண முடியாத மூமெண்ட்ஸில் வந்து தாரி ப்ரோ அப்படின்னு கிடைச்சா உண்மையிலே வந்து அதுக்கு அடுத்து தொடர்ந்து வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இன்னும் தொடர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம் இன்ஷால்லா. கண்டிப்பாக
ஆமா, கண்டிப்பா.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அது உங்களுடைய ஒரு ஹாப்பினஸான மூமெண்ட்ஸ் தான்.
ஷேக் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரதர் ஆக்சுவலி, சத்தியமா சொல்றேன்.
கண்டிப்பாக எனக்கு கிடைச்ச ஒரு அசி அக்கா பார்த்தீங்கன்னா நல்ல அக்கா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, நல்ல பிரதர் ஆக்சுவலாக.
அது உண்மையிலே வந்து சப்போர்ட்டிங் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம், ஐயோ.
வந்து இதை பண்ணுற அதை பண்ணுற வீடியோ போடுறா போடுறா போடுற சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த அக்கா சொல்லே ஆனால் பெஸ்ட் அக்கா அது.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. ஜால்ரால என்ன அடி சிங் சக்குங்கிறீங்களே.
எனக்கு இல்லை இல்லை ப்ரோ ப்ரோ நல்ல ப்ரோ.
நான் ஒன்றும் கிடையாது அப்படிங்களா?
அவன் அவன் எது சொன்னாலுமே வந்து என்ன ப்ரோ இதை போடலாமா ப்ரோ, நல்லா இருக்குமா ப்ரோ, கண்டென்ட்டா ப்ரோ, அவன் அக்கா போடுறா தம்பி போடுறா தம்பி அக்கா சப்போர்ட் பண்ணுவா.
இப்போ சப்போர்ட்டிவ் நான் சப்போர்ட்டிவ் அப்படிங்கிறீங்க அப்படிதானே தலைவரே?
அப்படி அப்படி இல்லை
புரியுது புரியுது.
காய்ஸ், அப்படிலாம் இல்லை ப்ரோ, நல்ல ப்ரோ. அண்ணினால தான் அக்கா கிடைச்சாங்க.
என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு இப்ப போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும் இல்ல.
ஆத்தாடி.
செகண்டு பார்த்தீங்கன்னா வந்து தங்கச்சிக்கு வந்து மேரேஜ் நடந்தது வந்து ரொம்ப ஹாப்பி. பட் இருந்தாலுமே நம்மளை விட்டு விட்டு பிரியும் போகும்போது மனசு ஒரு சின்ன ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே பிரதர் சிஸ்டர் பாண்டில் இருப்போம். பிரிஞ்சு போகும்போது மனசு ஒரு சின்ன ஃபீல், அவ்வளோதான்.
ம் தங்கச்சி மிஸ் பண்ணுறீங்களா நீங்கள்?
தங்கச்சி மிஸ் பண்ண கண்டிப்பாக இருக்கும்ல, எல்லாமே இருக்கும்ல. சின்ன வயசுல விளாண்டுக்கிட்டு ஒன்றா கூட இருந்துக்கிட்டு எல்லாமே இருப்போம்.
ம்
பட் என்னதான் இருந்தாலுமே அங்கே போயிட்டானா வந்து மனசு ஒரு ஃபீல் இருக்கும்ல, அது ஒரு இது.
ம் அது ஒன்று.
எங்க அண்ணன் எல்லையில நிக்கிற ஐயனார் மாதிரி. ஐயனார் கையில இருக்கிற அருவா யாரையும் வெட்டாது.
ஆமாம், கண்டிப்பாக
ஃபீல் தான்.
ஓகே ஓகே. இப்போ தங்கச்சி பாசம் இருக்குதா? தங்கச்சி பாசம் இருக்குது.
என்ன இப்படி பண்ணிட்டான் அப்பா.
சரி ப்ரோ, இந்த வருஷத்துல வந்து நீங்க என்ன நீங்க அச்சீவ் பண்ண நினைக்கிறீங்க? உங்களுடைய கோல் என்ன?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நீங்க என்ன அச்சீவ் பண்ண நினைக்கிறீங்க சொல்லுங்க நீங்க.
கண்டிப்பாக வந்து தொடர்ந்து வந்து வீடியோஸ் போடலான்னு இருக்கேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ம்
ஆனால் அப்போதைக்கு சப்போர்ட் யாருமே இல்லை, தனியாளாக வந்திருந்தேன். இப்போ சப்போர்ட் பண்ணுறதுக்கு அக்கா அண்ணன் இருக்கா, முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு தொடர்ந்து தான் வீடியோஸ் போடுவேன், முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் நான்.
இன்ஷா அல்லாஹ்.
ஓகேவா? இனிமேல் வந்து துபாய் பற்றி அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே,
ஷேக் ப்ரோ வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு டேலண்ட் இருக்குது அவருக்கு. அவர் வந்து இப்போ ஒரு ஸ்ட்ரகிள் இருக்காப்புல.
ஆமா,
அவங்க வந்து ஃபேமிலி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வந்து சப்போர்ட் பண்ணுங்க அவருக்கு. சப்போர்ட் பண்ணீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து அவருக்கு யூடியூப்ல வந்து ஒரு பெரிய ஆளாக வருவார் ஷுவராக. நல்ல ஒரு நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, எல்லாம் நல்ல ஒரு தாட்ஸ் இருக்குது.
யாருமே இல்லாம வந்து இவ்வளோ அச்சீவ்மெண்ட் ஒன் லேக் அபவ் வந்து.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா வந்து பட்டுன்னு ஒரு க்ரோத் ஆயிடுவார்.
ஆஹா.
ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், அவர் வந்து கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணுங்கள். டெஃபினெட்லி வந்து one day he will be want his target. என்ன ப்ரோ?
கண்டிப்பாக
இன்ஷா அல்லாஹ்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நானும் ப்ரே பண்ணுறேன். அரிஃபா நீயும் ப்ரே பண்ண, ஓகேவா ப்ரோ? நீங்களும் ப்ரே பண்ணுங்க சரியா?
கண்டிப்பாக.
அண்ட் கைஸ் நீங்களும் ப்ரே பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா?
ஒன்று இந்த வீட்டில் அவன் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும்.
இப்போது என்னோடது பார்த்தீங்கன்னா என்னுடைய பாஸ்ட் பாஸ்ட்டில் வந்து லாஸ்ட் வருஷம் உண்மையிலே வந்து நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. நிறைய விஷயங்களில் வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிச்சு, நிறைய விஷயங்களில் வந்து தோல்வியும் கிடச்சிச்சு. ஒரு மிகப்பெரிய தோல்வின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. லாஸ்ட் ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் மந்த் ஆச்சு. அது வந்து எனக்கு லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை எனக்கு. ஒரு எமோஷ்னலான ஒரு டைமிங் எனக்கு. இப்போ ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். எவ்ரிடே நான் வந்து ஃபீல் பண்ணாத நாள் கிடையாது. அது என்னுடைய லைஃப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வின்னு சொல்லலாம், ஒரு இழப்புன்னு சொல்லலாம். என் என்றைக்குமே அது கிடைக்காது அந்த மாதிரி ஒரு இழப்பு அது ஆக்சுவலாக. அது நான் எப்போதுமே ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப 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 வந்து யோசிச்சு ஃபீல் பண்ணுற ஒரு சம்பவம். நான் சாகிற வரைக்கும் வந்து அது என்னால் மறக்க முடியாது. அது வந்து எனக்கு மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சு போயிருக்கு ஃபுல்லாக. இது என்னுடைய ஒரு பெரிய ஒரு மன கஷ்டம். அது எனக்கு தவிர்க்க முடியாத ஒரு பெரிய இழப்பு அது சொல்லப்போனால். அது சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. அது அது நீங்கள் எப்படி புரிவீங்கன்னு தெரியல எனக்கு. ஸோ எனக்கு அது பயங்கர ஒரு இழப்பு சொல்லப்போனால். இப்போது வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தோம்னா, யூடியூப்பில் வந்து அச்சீவ் பண்ணணும். ஒன் ஆஃப் the top கிரியேட்டரில் வந்து Tamilan malayali couples வந்து வரணும். இது என்னுடைய ஒரு பெரிய ட்ரீம்ஸ் இருக்குது எனக்கு. இப்போ இல்லை, என் ட்ரீம்ஸ் எப்பவுமே இருக்குது எனக்கு. இந்த வருஷம் வந்து எனக்கு கண்டிப்பாக ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்டிப்பாக ஒரு மில்லியன்ஸ் பில்லியன்ஸ் வரைக்கும் வந்து முன்னேறி போகணும். உலகம் முழுவதும் வந்து இந்த ஒரு Tamilan malayali couples வந்து தெரியணும். அது ஒரு பிராண்ட் ஆக்கணும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அது பிராண்ட் மீன்ஸ் வந்து அந்த அளவுக்கு எஃபோர்ட் கண்டிப்பாக போடுவேன் இன்ஷால்லா. அதை வந்து அது என்னோட எய்ம், என்னோட மெயின் எய்ம் எனக்கு அதுதான் ஆக்சுவலாக. இன்னொன்று வந்து ஆரிஃபாக்கு வந்து பிடிச்ச ஹஸ்பண்டாக இருக்கணும்.
கேவலமா தான் இருக்கு. என்ன வளர்த்துற வர வர எனக்கு இந்த சனியை பிடிச்ச தொழில் பிடிக்கல. ஆனா பொழப்பு நடத்துருவேன்.
அடடா,
லைஃப் லாங்காக சாகுற வரைக்கும். அது வந்து என்னுடைய ஒரு பெரிய ஒரு நியத்து இருக்குது எனக்கு சொல்ல போனால்.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தா வந்து அக்கா சொல்லுவா, நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மறக்க முடியாத மெமரிஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கு மறக்க முடியாத மெமரிஸ்ன்றது இப்போ இவர் சொன்ன மாதிரி தான். இவங்களோட எங்களோட அம்மாவோட மவுத்து தான், இவரோட அம்மாவோட மவுத்து. அது உண்மையிலே வந்து ஸ்டில் எங்களுக்கு வந்து அது அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு விஷயம். அதை நினச்சி தினம் பிரதி வந்து இப்போ வீடியோ எல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் இவங்க அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்கா நிறைய பேர் நினைப்பாங்க. பட் வந்து எவ்ரிடே வந்து அது ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற ஒரு பெரிய ஒரு விஷயம் ஆக்சுவலி. அது மற்றவங்களுக்கு சொன்னால் எப்படி புரியுன்றது எனக்கு தெரியல.
ம்
அதை பற்றி நான் வந்து லாங்காக சொல்கிறதுக்கும் விரும்பலை. செகண்ட் திங் வந்து ஹாப்பியான மூமெண்ட் என்னென்னா, எனக்கு வந்து கிடைச்சா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் எனக்கு கிடைச்ச எல்லாமே, ஐ மீன் ஃபேமிலிஸ் ஆனாலும் சரி, என்னோடய ஃபேமிலி ஆனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆனாலும் சரி, இன்னும் இந்த டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் எனக்கு இதே மாதிரி எங்களை நல்லா சப்போர்ட் பண்ணி இனியும் ஒரு நல்ல ஒரு வெற்றிக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணும்னு நான் எல்லார்கிட்டேயும் இல்லை கண்டிப்பாக நான்
கண்டிப்பாக
கண்டிப்பா
வந்து என்ன சொல்கிறது தமிழில் இல்லை கேட்குறேன்
உறுதிமொழியா?
கேட்குறேன்
ஆ கேட்குறீங்க,
கேட்குறேன்.
கேட்குறேன்.
ஓகே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இன்னும் வந்து எங்களோட பேரண்ட்ஸ் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஆக்சுவலி. என்னோடய வாப்பா அம்மாவெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எப்படியாச்சும் இப்போ வந்து இவங்களோட உமா மவுத்துக்கு அப்புறம் நிறைய விஷயம் வந்து நான் அனலைஸ் பண்ணியிருக்கிற நிறைய விஷயம் இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து வெளியூரில் இருக்கோம், இப்போ அவங்க ஊரில் இருக்காங்க. எந்த அளவுக்கு நம்மளுக்கு பைசா கொடுத்து தான் நம்ம அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியுதுன்னு தவிர அவங்களோட இருந்து நம்மளுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியல.
ம் கண்டிப்பாக
அந்த ஒரு நிமிஷம் எனக்கு இப்போ இவர் ஒரு ஒரு நாளும் ஃபீல் பண்ணும்போது நான் ஏன் வாப்பா அம்மாவை தான் ஏன் முன்னாடி பார்த்துட்ருக்கேன், அது எனக்கு ஒரு ஒரு நாளும் நினச்சி மிட் நைட்டெல்லாம் நான் எந் எந்த அளவுக்கு நான் எஃபோர்ட் போட்டு சம்பாதிச்சாலும் கூட எனக்கு வந்து ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுற நிறைய விஷயம்.
ஒரு ஃபுல்ஃபில் இல்லை.
ஃபுல்ஃபில் இல்லாம.
ஃபுல்ஃபில் இல்லாமல் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். எனக்கு தூக்கமே வராது சம்டைம்ஸ் எல்லாம் வந்து. அதெல்லாம் நினச்சி நம்ம இப்படி நம்மளோட லைஃப் இங்கேயே போயிடுமா, எங்கள் அம்மா அப்பா கூட என்னால் இருக்க முடியாதா, இதெல்லாம் <clears throat> நான் வந்து ஒரு ஒரு நாளும் வந்து ரொம்ப நினச்சி ஃபீல் பண்ணுற நிறைய நாள்ஸ் இருக்குது. அப்போ வந்து அந்த ஒரு டைம் வந்து எனக்கு சீக்கிரம் என் வாப்பா அம்மாவுக்கும் ஏஜ் ஆயிடுச்சு,
சீக்கிரமாக வந்து சம்பாதிச்சு ஊரே செட்டில் ஆகணும்.
சரிலாம்.
நான் ஊரில் வந்து செட்டில்ட் ஆகணும், எனக்கு ரொம்ப ஆசை. எங்கள் வாப்பா அம்மாவோட இருக்கணும், அவங்கள வந்து அவங்க பக்கத்துலேயே வச்சு நான் பார்க்கணும் அப்படின்னு, அவங்க என்னை பார்த்த மாதிரி நான் அவங்கள நல்லா பார்க்கணும், ரொம்ப நல்லா பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பா.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரஹமத் செய்யணும் எல்லாத்துக்குமே.
இன்ஷா அல்லாஹ்.
இல்லை அது மட்டும் நான் என்னோட துவாயிலையும் நான் செய்கிற ஒரு ஒரு இதுலேயும் வந்து அது நினச்சி மட்டும்தான் இப்போ நான் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
அல்லாஹ் ரஹ்மத் செய்யும் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக
ஆஹா.
இன்ஷா அல்லாஹ் எங்களோட பயணம் வந்து சிறப்பாக்கணும் இன்ஷா
தொடர்ந்து சப்போர்ட்
கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ், நினச்ச மாதிரி அல்லாஹ் பர்க்கத் செய்யணும். அதுதான் இந்த வருஷத்தை என்னோட உறுதிமொழி.
உ- உ- உருது மொழி இல்லை, உருது மொழி இல்லை, அது சொல்லுங்க, உருது மொழி இல்லை, உறுதி உறுதி மொழி.
உறுதிமொழி.
எஸ்,
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
ஆமா, உருது மொழி கிடையாது.
உருது மொழியா என்ன ஒரு மொழிங்க நான் சொல்றேன்
உறுதி உறுதி உறுதியா சொல்றேன்.
இது என்ன ஹிந்தி உருது இல்லம்மா, உறுதி.
உறுதிமொழி.
என்ன சொல்றது எனக்கு மறந்து போறது.
உறுதிமொழி.
உறுதி மொழி, உறுதியா
உறுதிமொழி.
சொல்லுங்க.
உருதுவா? ஆஹ் நான் எனக்கே குழப்பிடுச்சு ஆக்சுவலாக.
உறுதிதான் வரும்.
உறுதி மொழினா ஓகே, அந்த மொழி.
எஸ்
நான் அப்போ மூணு பேருக்கும் வந்து ஒரு எய்ம் இருக்கு, அப்படிதானே?
எஸ் டெஃபினெட்லி நம்ம லைஃப்பில் வந்து எய்ம் இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த கோல் அச்சீவ் பண்ண முடியும்.
ஸோ மூணு பேரும் வந்து அதை முன்னோக்கி போகலாம். கண்டிப்பா
நம்ம வந்து அந்த ஒரு எய்ம் இல்லாமல் நம்ம போகிற எப்படியோ போகட்டும் அப்படின்னு நினச்சி போனால் எதுலேயும் நம்மளுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் கண்டிப்பாக கிடைக்காது. எந்த அளவுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறனோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
தொடர்ந்து எஃபோர்ட். ம். கண்டிப்பா பெனிஃபிட் உண்டு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ கண்டிப்பா ரெண்டு மூணு பேருக்கும் வந்து
நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க உங்களோட twenty twenty thousand two thousand sorry
உங்கள
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
என் பொண்ணு மவளே. கைஸ், நீங்க லாஸ்ட் இயர்ல வந்து
உங்க இது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து உங்க லைஃப்ல வந்து மறக்கணும் மெமரிஸ், அதுக்கடுத்து மறக்க முடியாத மெமரிஸ்
நாள்ல மறக்கிற மெமரிஸா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கைஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து உங்களுக்கு உள்ள மறக்க முடியாத நிகழ்வுகள், மெமரிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
மெமரிஸ்
அண்ட் நீங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து என்ன நீங்க பண்ண போறீங்க, ஸோ அதை நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு கோல் வச்சுக்கோங்க.
தலைவரே, இப்ப நீங்க சொல்லுங்க,
கண்டிப்பா
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னெல்லாமோ சாதிக்கலாம்னு நினைச்சேன். நாம சாதிச்சதை விட நம்மள ஆண்டவன் சோதிச்சதுதான் அதிகமா ஆயிப்போச்சு இந்த வருஷம்.
இது போன்ற ஒரு அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம பேச்ச
இல்லை, நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன கோல் வச்சுருக்கீங்க, உங்களோட அச்சீவ்மெண்ட் என்னன்றது எங்களுக்கும் கீழே மெசேஜ்
தெரியப்படுத்துங்க. நீங்க
ஜஸ்ட் கமெண்ட்ல
பண்ணுங்க,
வந்து ஜஸ்ட் ஒரு
வந்து டைப் பண்ணா மட்டும்
கமெண்ட்ல வந்து.
கமெண்ட் பண்ணுங்க.
எஸ்,
பண்ணா நாங்க தெரிஞ்சுப்போம். ஓகே, இப்படிலாம் நினைக்கிறீங்களா, இப்படிலாம் நீங்க வந்து ஃபீல் பண்றீங்களா, நாங்களும் ஃபீல், நாங்கள் just we can analyse the your memories,
ஆமாம், நம்மளும் ஃபீல் பண்ணுவோம். Memories
கண்டிப்பாக
உங்களோட ஃபீல்ஸ் நாங்கள் வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணோம் இல்லையா, அதுக்காக கேட்குறோம். சரிங்களா? ஸோ மறக்காம நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ்.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க கைஸ்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்,
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க.
ஆமாம்,
ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது போன்ற மோர் அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சொல்லம்மா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ்.
எங்க அக்கா அப்படிதான்
ஓகே,
கேட்குறாங்கல்ல கைஸ்.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ்.
ஆமாம், கேட்குறாங்க கைஸ்.
ஒன் டைம் சொல்லு மலையாளத்தில்.
என்னது?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுறது
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மலையாளத்தில்
ஆ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மலையாளம்
சப்ஸ்கிரைப் செய்தோட்டா?
ம், சப்ஸ்கிரைப் ചെയ്തോട്ടാ,
அதில் சப்ஸ்கிரைப் இல்லை, சப்ஸ்கிரைப் செய்தோட்டா
எங்க அக்கா
சப்ஸ்கிரைப் ചെയ്തോട്ടാ. இதான் மலையாளம்.
செய்தோட்டா.
செய்யோட்டா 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 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா.
Bye guys.
Okay, tata, bye.